உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் இயற்றிய பாக்கள், அவர் பேசியதையெல்லாம் தொகுத்து அவருடைய தொண்டர்கள், அணுக்கத் தொண்டர்கள் எழுதிய உரைநடைகள் என கிட்டத்தட்ட 6000 பாடல்களுக்கு மேலாக ஏராளமான ஆவணங்களை வள்ளல் பெருமானார் எழுத்து ஆவணங்களாக விட்டு சென்றிருந்தார். அவையெல்லாம் மலிவு விலை பதிப்பாக 10 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய் என்றெல்லாம் அந்த புத்தகங்கள் மிக எளிமையாக அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் அருட்பாக்கள் அத்தனையும் தொகுத்து தனித்தனி புத்தகங்களாகவும் தெய்வ நிலையத்திலேயே விற்பனை செய்யப்பட்டு வந்தது. அதாவது உத்தரஞான சிதம்பரத்தில் தற்பொழுது இருக்கக்கூடிய தருமசாலையில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அலுவலகம், அதற்கு எதிரே உள்ள ஒரு புத்தக கடையில் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இப்பொழுது அந்த புத்தக கடையே இல்லை. மாறாக ஞானசபைக்கு எதிரே கட்டப்பட்டுள்ள அந்த மண்டபத்தில் தற்பொழுது அந்த கடை வைக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே சென்று ஏதாவது மலிவு விலை பதிப்பு இருக்கிறதா என்று பார்த்தால் ஒரு மலிவு விலை பதிப்பு கூட கிடையாது. குறைந்தபட்சம் 200 ரூபாயிலிருந்து தான் தற்பொழுது புத்தகங்களே இருக்கின்றன. அந்த புத்தகங்களெல்லாம் கடந்த காலத்தில் இருந்த திரு அருட்பா, அதாவது மலிவு விலை பதிப்பு, அரசே இந்து சமய அறநிலைத்துறையே வெளியிட்ட பதிப்புகளா என்றால் ஒன்று கூட இல்லை. எல்லாமே தனியார் புத்தகங்களாக இருக்கின்றன. இதற்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டாக இந்த புத்தகத்தை நம்ம பார்க்கலாம். இந்த புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா தற்பொழுது அங்கே விற்பனையில் இருக்கிறது. இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு வள்ளலார் கண்ட சாகாக்கலை தத்துவம், மருத்துவர் PK Sivaraman, Vijaya பதிப்பகம். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 370 ரூபாய். வள்ளல் பெருமானாருடைய அவருடைய நூல்கள், குறிப்பாக திருஅருட்பா உள்ளிட்ட மிக முக்கியமான நூல்களெல்லாம், நூல்கள் மட்டுமே விற்கப்பட்டு வந்த, அதிலும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புத்தகங்கள் குறைந்த விலையில் விற்கப்பட்டு வந்தன. அதனால் அருட்பா என்பது அனைவருக்குமே சென்று சேரக்கூடிய ஒன்றாக இருந்தது. அதை வாசிக்க தெரிகிறதோ இல்லையோ, ஆனால் பல பேர் அதை வாங்கி வீட்டில் வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் சித்தர்கள் பெருமக்களுடைய பாடல்களும் வள்ளல் பெருமானருடைய பாடல்களும் உரைநடையும் மெய்யியலும் என்பது வெறுமனே அந்த எழுத்தில் இல்லை. அந்த புத்தகங்களை, நூல்களை வாசிப்பதால் மட்டுமே நாம் அவற்றை எழுத்துக்கூட்டி படித்தால் மட்டுமே அவை உணர்ந்துவிடும் என்பதல்ல. அது ஒரு தூண்டுகோல். மிக முக்கியமாக மெய்யியலில் உள்ளவர்களுக்கு இது தெரியும். ஒரு நூல் அல்லது சித்தர்கள் பாடல் அல்லது வள்ளல் பெருமானார் போன்ற மிகப்பெரிய சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்களாக இருக்கக்கூடிய அருளாளருடைய பாடல்களை எல்லாம் நாம் வாசிக்கிறோம் என்றால் வெறுமனே வாசித்து உணர்ந்துவிட முடியாதது. வெளியே வாசிப்போம், உள்ளே அதற்கான விளக்கங்கள் விரியத் தொடங்கும். இதுதான் இந்த மெய்யியலினுடைய ரகசியம். இதுதான் சித்தர் பாடல்கள் மற்றும் நம்முடைய தமிழர் மெய்யியல் உள்ள அருளாளர்களுடைய ரகசியம்.
அப்பொழுது வெளியே இருக்கக்கூடிய அந்த நூல் என்பது ஒரு தூண்டுகோல் மட்டுமே, ஒரு ஆவணம் மட்டுமே. அவற்றை படிக்கும்போது அதனுடைய விளக்கங்கள் நமக்கு உள்ளே விரிய வேண்டும், விரிய தொடங்கும். அப்படி விரிய தொடங்கினால் மட்டும்தான், அதனுடைய இயற்கை உண்மையோடு விரிய தொடங்கினால் மட்டும்தான் அந்த பாடல்களை எழுதிய சித்தர் பெருமக்களுடைய அந்த எண்ண அலைகளோடு நாம் தொடர்பில் இருக்கிறோம், தொடர்பு கொண்டிருக்கிறோம், அந்த ஃப்ரீக்குவன்சி போயிருக்கோம், அந்த அலைவரிசைக்கு நாம் சென்றிருக்கிறோம் என்று பொருள். மற்றபடி நீங்கள் சித்தர்கள் பாடல்களும் அதே போல் வள்ளல் பெருமானார் பாடல்கள் எல்லாம் நீங்கள் தலைகீழாக நின்று படித்தாலும் சரி, தொங்கிக் கொண்டு படித்தாலும் சரி, ஊசி முனையில் நின்று படித்தாலும் சரி, அது ஒருபோதும் புரிய போவதில்லை. அது புரிதலுக்கானது அல்ல, அது உணர்தலுக்கானது. அந்த உணர்வு உள்ளே விரியத் தொடங்கும். இந்த அடிப்படை அறிவு இருந்தாலே போதுமானது. இப்படி ஏராளமான அளவு புத்தகங்களை வாங்கி சென்றவர்கள் அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மலிவு விலை பதிப்பை விட்டுவிட்டு இது போன்ற விலை உயர்ந்த பதிப்புகள் மட்டும்தான், அதிலும் உப்புச்சப்பில்லாத அவரவர்களுடைய பார்வையில் வள்ளல் பெருமானாரை பற்றின பார்வைகள் அடங்கிய புத்தகங்களை அங்கே வைத்திருக்கிறார்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே உள்ள முரண்பாடு. அங்கே வள்ளல் பெருமானாருடைய திருவருட்பா மற்றும் அது தொடர்பான விளக்க உரைகள், அது தொடர்பான சான்றோர்கள் ஆன்றோர்களுடைய பதிப்புகள் வைத்திருந்தால் பரவாயில்லை. எத்தனை பதிப்புகள், கந்தசாமி பிள்ளை பதிப்பு இருக்கிறது, ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் பதிப்பு இருக்கிறது, எத்தனையோ பதிப்புகள் இருக்கின்றன அல்லவா? அந்த பதிப்புகளையெல்லாம் ஒரு மலிவு விலையிலே அங்கே பதிப்பு செய்து அதை அங்கே வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி உப்பு சப்பு இல்லாத அவரவர்கள் அவரவர்கள் பார்வையில் வள்ளல் பெருமானாரை பார்த்து தங்கள் அறிவுக்கு எட்டியவற்றையெல்லாம் நூல்களாக எழுதி வைத்து அதை 200-300 ரூபாய்க்கு விற்கிறார்கள். சரி, இந்த வள்ளலார் கண்ட சாகாக்கலை தத்துவம் என்கிற நூல் அதனுடைய உள்ளடக்கம் என்பது நாம் இன்னும் முழுமையாக வாசிக்கவில்லை. சரி, அது ஒரு பொருள் பொதிந்த ஒரு உள்ளடக்கமாகவே இருக்கிறது என்று நாம் வைத்து கொண்டாலும் கூட, ஒரு ஆய்வுக்குரிய நூலாக இருக்கிறது என்று வைத்து கொண்டாலும் கூட, ஏன் இந்த நூல் அங்கே வைக்கப்படுகிறது? எத்தனையோ பேர் வள்ளல் பெருமானாரை பற்றி எழுதியிருக்காங்க. வள்ளல் பெருமானாரை பற்றி எடுத்துக்காட்டாக நம் ம.பொ. சிவஞானம் ஐயா அவர்கள் எழுதிய நூல், அதுதான் மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை இந்த உலகத்திற்கு ஏற்படுத்தியது. அதற்கு பிறகு பழநெடுமாறன் ஐயா அவர்கள் எழுதிய நூல் மிகப்பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தியது. அதே போல வள்ளல் பெருமானாரை பற்றி நம்ம தேவர் திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அவர் ஐயா அவங்க பேசிய உரைகளையே நாம் புத்தகங்களாக ஏராளமாக வெளியிடலாம். இது போன்ற ஊரநடிகளுடைய நூல்கள், இது போன்ற நூல்களெல்லாம் அங்கே இல்லை. மாறாக இது போன்ற நூல்கள் தான் அங்கே இருக்கின்றன. சரி, இந்த நூல் எப்போ யாருப்பா இந்த எழுதுனது இந்த நூலை? இது கூட இங்கே ஞானசபைக்கு எதிரேயே விற்பனையில் வச்சிருக்காங்கன்னு உள்ள பார்த்தா, திறந்து பார்த்தால் இரண்டாவது பக்கத்திலேயே நமக்கு வரக்கூடியது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அணிந்துரை எழுதியது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அணிந்துரை எழுதியது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் நேசன் சன்மார்க்க தளபதி மருத்துவர் ஜெயராஜமூர்த்தி, தலைவர் வள்ளலார் தமிழ் மன்றம், திருவெண்காடு, சீர்காழி வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம். யார் இவர் இந்த சன்மார்க்க தளபதி? வள்ளல் பெருமானார் யாரையாவது இவர்தான் அரசர், இவர்தான் தளபதி, இவர்தான் சேனாதிபதி, இவர்தான் அமைச்சர், இவர்தான் வந்து சிப்பாய் என்றெல்லாம் ஏதாவது படையமைத்து விட்டு சென்றாரா என்ன? இவர்களாக வந்து ஒரு பட்டத்தை இட்டுக்கொள்வது, இந்த அரசியல் கட்சிகள் வந்து அடைமொழி விடுவாங்க பார்த்தீங்களா, அது போன்று பட்டங்களை எல்லாம் விட்டுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சரி, அப்படியே நகர்த்தி வந்து அடுத்த பக்கத்துக்கு போய் பார்த்தோம்னா வாழ்த்துறை யாருன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, வாழ்த்துறை தயவு திரு நே அருள் நாகலிங்கம், நிறுவனர் தலைவர், சன்மார்க்க மன்றம், அருள் சித்தா கேர், ஈரோடு. ஸோ இதுதான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தகங்களுடைய விற்பனைக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அதனுடைய பின்னணியாக இருக்கிறது. ஸோ யார் இவங்க? ஜெயராஜமூர்த்தி சன்மார்க்கத்தினுடைய தளபதி என்று எப்பொழுது வந்தார் இவர்? துர்கா ஸ்டாலினுடைய சகோதரர் என்கிற ஒரே காரணத்திற்காக இவருக்கு வந்து சன்மார்க்க தளபதி, சன்மார்க்க அரசன், அடுத்த தளபதிக்கு அடுத்தது இவர் வந்து பதவி உயர்வு பெறும்போது சன்மார்க்க அரசன் ஆயிடுவாரா? அப்போ ராமலிங்க வள்ளல் பெருமானாரை விட உயர்வானவர் ஆயிடுவார் அவர்? அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை விட உயர்வானவர் ஆயிடுவாரா? என்ன நடக்கிறது இது? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு வடலூர் ஞான சபைக்குள்ளே அந்த பெருவழி தளத்துக்குள்ளே இவர்களுடைய தலையீடு உள்ளே நுழைந்திருக்கிறது என்பதற்கு இதைவிட சான்று என்ன வேண்டும்? இந்த அருள் நாகலிங்கம் அங்கே வடலூரிலே ஒரு தனியார் ஒரு வீட்டிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த லெட்டர் பேட் அமைப்பான வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய லெட்டர் பேட் அமைப்பு, அந்த அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா படப்பை ஐயா அவர்கள் பதவி விலகியதற்கு பிறகு அந்த அமைப்பு வந்து செயலற்ற அமைப்பு என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அதற்கு பிறகு அது ஒரு அசோசியேஷன் மூலமாக பதிவு செய்யப்பட்டது. அந்த சங்கங்களினுடைய விதிமுறைப்படி பதிவு செய்யப்பட்ட அந்த அமைப்பு படப்பை பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து விலகியதற்கு பிறகு அங்கே தேர்தல் நடைபெற்றது என்றால் தேர்தல் நடைபெறவில்லை. மாறாக 1 லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்து உள்ளே நுழைந்திருக்கக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பில் தான் தற்பொழுது இந்த அருள் நாகலிங்கம் இருக்கிறார். இந்த அருள் நாகலிங்கம் வேறு யாரும் அல்ல, இந்த ஜெயராஜமூர்த்தி அவர்களுடைய பினாமி. ஜெயராஜமூர்த்தி இஎஸ்ஐ மருத்துவமனையினுடைய இயக்குநராக இந்திய அரசினுடைய நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற காரணத்தினால் அவரால் இது போன்ற அசோசியேஷன்களில் பங்கேற்க முடியாது என்பதற்காக தன்னுடைய ஒரு வலதுகரமாக தன்னுடைய பினாமியாக அருள் நாகலிங்கம் அவரை வந்து இந்த தலைமைச் சங்கம் என்ற பெயரிலே இறக்கிவிட்டு அங்கே ஒட்டுமொத்தமாக உத்தரஞான சிதம்பரத்தினுடைய அந்த ஆட்சி அதிகார பதவிகளை ஆக்கிரமிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர்தான் இந்த தேர்தல் அறிக்கைக்கு முன்பாக வடலூரிலே சர்வதேச மையம் கட்ட வேண்டும் என்கிற அந்த முன்னெடுப்பை வந்து திமுக அரசிற்கு தமது சகோதரி துர்கா ஸ்டாலின் மூலமாக அளித்து, அதைத்தான் தற்பொழுது துர்கா ஸ்டாலினுடைய சீடராக பக்தராக இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்தினுடைய அமைச்சர் சேகர் பாபு தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு தற்பொழுது குதித்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. ஆக வடலூரில் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அத்தனை குழப்பங்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெயராஜமூர்த்தி இவர் தான். இவர் வந்து திடீரென்று ஒரு புத்தகங்களை எழுதிவிட்டு வள்ளலார் வந்து வள்ளலாரை பற்றியெல்லாம் சில யூடியூப்புகளில் உரையாற்றிவிட்டு அதற்கு பிறகு வந்து சன்மார்க்க தளபதி என்ற பட்டத்தையும் பெற்றுக்கொண்டு, நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இது தொடர்பாக வாட்ஸ்அப் குழுவில் அருள் நாகலிங்கம் அவர்களுக்கும் எனக்குமே ஒரு வாதம் நடந்தது. தளபதியெல்லாம் ஏன் பெயர் வைக்கிறீங்க, நீங்கள் அருட்பணி செய்யக்கூடியவர்னா அருட்பணி செம்மல்னு கூட நீங்கள் வந்து பட்டத்தை கொடுத்துட்டு போங்க, நீங்கள் அந்த இடத்துல வந்து எப்படி வந்து தளபதி இப்போ சேனாதிபதி என்றெல்லாம் பெயர் கொடுக்கலாம் என்றே கேட்டிருந்தேன். உடனே அருள் நாகலிங்கம் ஐயா அருமையாக மிக அருமையான பெயர், அற்புதமான பெயர், இப்படியே இனிமேல் நாங்கள் அழைக்கிறோம் சொல்லி சொன்னார். அது என்னாச்சுன்னு தெரியல. எனவே யார் இவர்கள்? வடலூர் ஞானசபை என்பது வள்ளல் பெருமானார் இறைவருடைய அருளால், இறைவருடைய அருட்கருணையினால், இறைவருடைய அருட்கட்டளையினால் கட்டளையினால் உருவாக்கப்பட்ட ஒரு தலம். அது பெருவெளித்தலம். வள்ளல் பெருமானார் என்கிற தனிப்பட்ட ஒரு நபருக்காக 106 80 காணி ஏக்கர் நிலத்தை வள்ளல் பெருமானார் கேட்கவும் இல்லை, தனி நபருக்காக அந்த பார்வதிபுரம் மக்களும் அளிக்கவில்லை. அது ஒட்டுமொத்தமாக உலகத்தினுடைய மானுடத்தினுடைய நன்மைக்காக. இதுகாரும் ஆன்மீகம் மெய்யியல் என்ற பெயரில் ஒரு குழப்பங்களும் பிரிவினைகளும் வேற்றுமைகளும் பேதமைகளும் பேதங்களும் மட்டும்தான் நிலவி கொண்டிருந்த உலகில் தெள்ளத் தெளிவாக இயற்கை உண்மை விளக்கத்தோடு அண்டமும் பிண்டமும் ஒன்று சேர்கின்ற ஒரு இயற்கை உண்மை விளக்கமாக அந்த ஞான சபையும் தர்மசாலையும் ஞான சபையும் பெருவெளியும் வள்ளல் பெருமானார் உருவாக்கி வைத்திருப்பது வள்ளல் பெருமானாரும் பார்வதிபுரம் மக்களும் இணைந்து இந்த மானுடத்திற்காக செய்த மாபெரும் சேவை அது, மாபெரும் கொடை அது. அதனால்தான் வள்ளல் பெருமானார் வள்ளலார் வள்ளல் என்று அழைக்கப்படுகிறார். வள்ளல் என்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா பெருமானாரை தவிர வேறு யாருக்கும் பொருத்தமாக இருக்க முடியாது. அதை கொண்டு போய் ஜெயராஜமூர்த்திக்கு வள்ளல் அப்படின்னு சன்மார்க்க தளபதி என்றும் இந்த அரசியல் கட்சிகளுடைய அற்ப அரசியல் கட்சிகள் வந்து வைக்கக்கூடிய அடைமொழிகள் போன்றவற்றை வைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டம்தான் உள்ளே வந்து இத்தனை குழப்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. இவர்கள்தான் தற்பொழுது வந்து சர்வதேச மையம், ஏற்கனவே அது யூனிவர்சல் மையம், அது அண்ட மையம், அது அதை வந்து அண்டத்தையும் பிண்டத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய சூரிய சந்திர அக்னி என்கிற மூன்று விளக்கங்களை அளிக்கக்கூடிய, கண்களிலே புறத்தில் பார்த்தாலும் இந்த மூன்று வெளிச்சங்கள் தெரியும், அகத்தில் பார்த்தாலும் இந்த மூன்று வெளிச்சங்கள் தெரியும். அந்த மனித தலையை ஒப்பீடாக கொண்டு அமைக்கப்பட்ட அந்த ஞான சபை அண்டமும் பிண்டமும் ஒன்றிணைந்த இயற்கை உண்மை விளக்கம் அது. அப்படிப்பட்ட ஒரு யூனிவர்சல் சென்டரை வந்து இன்டர்நேஷ்னல் சென்டராக வந்து தரக்குறைவு செய்யக்கூடிய இந்த மடமூடத்தனமான ஒரு முன்னெடுப்பை செய்திருக்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு அந்த இயற்கை உண்மை வள்ளல் பெருமானார் முன்னிறுத்திய இயற்கை உண்மை விளக்கமே தெரியவில்லை. இவர்களெல்லாம் எப்படி வந்து சன்மார்க்கத்தினுடைய தளபதி, சன்மார்க்கத்தினுடைய சேனாதிபதி, சன்மார்க்கத்தினுடைய வந்து விதூஷகன் என்றெல்லாம் இவர்கள் வந்து விகடகவி என்றெல்லாம் இவர்கள் பட்டம் வைத்துக் கொள்கிறார்கள் என்று தெரியவில்லை. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத இந்த ஜெயராஜமூர்த்தி, அருள் நாகலிங்கம், ஏபிஜே அருள் போன்றவர்கள் எல்லாம் தான் இந்த வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச மையம் அமைக்கிறன்றாங்க. யோ, ஏற்கனவே அது யூனிவர்சல் சென்டர், அதை ஏன் நீங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் சென்டராக முதல்ல டவுன்கிரேட் பண்ணுறீங்க, டீக்ரேட் பண்ணுறீங்க? இந்த புத்தகங்கள், இத்தனை புத்தகங்களுக்கு அணிந்துரை எழுதக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு வள்ளல் பெருமானார் முன்னிறுத்திய அந்த இயற்கை உண்மை பற்றியே அறிவு இல்லை. நீங்களெல்லாம் எதுக்கு போயிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து அங்கே அந்த மையம் அமைக்கிறேன் இந்த மையம் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு எதிர்த்து கொண்டு, அதே போல் நீங்கள் வந்து உண்மையான சன்மார்க்கர்கள், அது விளக்கம் தெரிந்தவர்கள் எல்லாம் கூறும்போது அவர்களை அலட்சியப்படுத்தி கொண்டு ஆட்டமாடிக்கொண்டிருக்கிறீர்கள். இதிலிருந்தே தெரியவில்லையா உங்களுடைய நீங்கள் அறியாமையினுடைய எந்த இடத்தில் நிற்கிறீர்கள் என்று, சன்மார்க்கத்தில் எந்த இடத்தில் நீங்கள் நிற்கிறீர்கள் என்று தெரியவில்லையா? அப்போ இன்னுமா இந்த ஆட்டம் ஆடிக்கொண்டிருப்பீர்கள்? எவ்வளோ நாள் ஆட முடியும்? வள்ளல் பெருமானார் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். உண்மை எது போலி எது என்று தோலுரித்து காட்டுவது வள்ளல் பெருமானாருடைய வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. கடந்த காலத்தில் அந்த இடம் கருங்குழி, மேட்டுக்குப்பம், அதே போல பார்வதிபுரம் ஆகியவையெல்லாம் என்எல்சியினுடைய எடுப்புக்கு வந்து பட்டியலிடப்பட்ட 35 கிராமங்களில் இந்த மூன்றும் அடங்கியிருந்தது. அப்பொழுது அதை போராடி அதை வந்து என்எல்சியினுடைய அந்த பட்டியலிருந்து மீட்டவர் ஓமந்தூரார் ரெட்டியார் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய முதல் முதலமைச்சர். அவர் போராடி அந்த 3 இடங்களை மீட்டுக் கொடுக்காவிட்டால் இந்நேரம் அது வந்து நிலக்கரி சுரங்கத்திற்கு தோண்டப்பட்டிருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். அடுத்ததாக வள்ளல் பெருமானாருடைய எழுத்துக்கள் அடங்கிய ஓலைச்சுவடிகள், அதை வந்து மூல ஏடுகள் வந்து வள்ளல் பெருமானாருடைய உறவினர்களிடம் இருக்கிறது என்பதை அறிந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தைப்பூச நாளன்று அவர் ஆற்றிய உரையின் போது அந்த பாடல்களையெல்லாம் பாடினார். அதுவரையிலும் வெளி உலகத்திற்கு வராத பாடல்களை தேவர் திருமகனார் பாடினார். அதை அடுத்து அந்த உறவினர் ஓடி வந்து அந்த மூல ஏடுகளை அந்த மேடையிலேயே தேவர் திருமகனாரிடம், ஓமந்தூர் ரெட்டியாரிடம் அளித்த வரலாறெல்லாம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த உத்தரஞான சிதம்பரத்திற்கு, உத்தரஞான சித்திபுரத்திற்கு, பெருவெளிக்கு ஏதாகிலும் ஆபத்து வரும்போதெல்லாம் அப்பொழுதெல்லாம் சிறந்த சன்மார்க்கர்களை தமது படை அணியினரை அனுப்பி அவற்றை பாதுகாப்பது என்பது வள்ளல் பெருமானுடைய வழக்கமாக இருக்கிறது. தற்பொழுதும் அதே தான். இப்போ சர்வதேச மையம் என்கிற பேரிலே அங்கே ஒரு அபாயம், ஒரு அச்சுறுத்தல், அதை சிதைக்கக்கூடிய பணி வந்த காரணத்தினால்தான் தற்பொழுது இத்தனை எதிர்ப்புகளை அந்த திட்டம் சந்திக்கிறது என்கிற இந்த அடிப்படை அறிவை புரிந்து கொண்டு மிகச் சிறுபான்மையாக இருக்கின்ற இப்பொழுது தங்களுக்கு ஆதரவை வந்து பணத்தை கொடுத்தும் மிரட்டியும் ஆதரவு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்ப செயலை கைவிட்டுவிட்டு அந்த பெருவெளிக்குள் எந்த விதமான கட்டுமான குவியல்களையும் குப்பைகளையும் கொட்டாமல் பாதுகாத்து அடிப்படை தேவைகள் என்ன, மேம்பாட்டு பணிகள் என்ன என்பதை இந்த உலக அளவில் இருக்கக்கூடிய சன்மார்க்கர்களெல்லாம் வந்து அழைத்து ஒரு பெரிய அளவிலே கருத்தரங்கம் நடத்தி அவருடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு அதன்படிதான் மேற்கொண்டு பணிகள் செய்ய வேண்டுமே தவிர இதுபோன்று தலைகளாக குதித்து கொண்டிருந்தால் வள்ளல் பெருமானார் கூறியதைப் போலத்தான் சொல்வதை சொல்லிவிட்டோம், படுவதை படுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.